தென்னாட்டின் வறண்ட ஓடையை நீரோடையாக மாற்றுவது போல் எங்கள் அடிமை நிலையை மாற்றி அருளும். எங்கள் அடிமை நிலையை மாற்றி அருளும். ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல்கள் புரிந்துள்ளார். ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல்கள் புரிந்துள்ளார். ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல்கள் புரிந்துள்ளார். ஆண்டவர் நமக்கு மாபெரும் செயல்கள் புரிந்துள்ளார்.
இரண்டாம் வாசகம். திருத்தூதர் பவுல் பிலிப்பியருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். அதிகாரம் 1, இறை வசனங்கள் 4 முதல் 6 வரை மற்றும் 8 முதல் 11 வரை. சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்காகவும் எப்பொழுதும் மகிழ்ச்சியோடு மன்றாடி வருகிறேன். ஏனெனில் தொடக்கம் முதல் இன்று வரை நீங்கள் நற்செய்தி பணியில் என்னோடு பங்கேற்று வருகிறீர்கள். உங்களுள் இத்தகைய நற்செயலை தொடங்கியவர் கிறிஸ்து இயேசுவின் நாள் வரை அதை நிறைவுறச் செய்வார் என உறுதியாய் நம்புகிறேன். கிறிஸ்து இயேசு கொண்டிருந்த அதே பரிவுள்ளத்தோடு உங்கள் மீது எத்துணை ஏக்கமாய் இருக்கிறேன் என்பதற்கு கடவுளே சாட்சி. மேலும் நீங்கள் அறிவிலும் அனைத்தையும் உய்த்துணரும் பண்பிலும் மேன்மேலும் வளர்ந்து அன்பால் நிறைந்து சிறந்தவற்றையே ஏற்று செயல்படுமாறு இறைவனை வேண்டுகிறேன். கடவுளின் மாட்சிக்காகவும் புகழ்ச்சிக்காகவும் இயேசு கிறிஸ்துவின் வழியாய் நீதியின் செயல்களால் நிரப்பப்பெற்று கிறிஸ்துவின் நாளுக்கென்று குற்றமற்றவர்களாக நேர்மையோடு வாழ்ந்து வர வேண்டுமென்று இவ்வாறு செய்கின்றேன். இது ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு.
இறைவனுக்கு நன்றி.
அல்லேலூயா, Alleluia, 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 Alleluia,
Alleluia, Alleluia, Alleluia, Alleluia, Alleluia.
ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள். மனிதர் அனைவரும் கடவுள் அருளும் மீட்பை காண்பர். அல்லேலூயா,
Alleluia, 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 Alleluia. ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம் ஆன்மாவோடும் இருப்பாராக.
தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம்.
ஆண்டவரே, மாட்சி உமக்கே.
தூய லூக்கா எழுதிய பரிசுத்த நற்செய்தியிலிருந்து வாசகம், இயல் 3, இறை திருவாக்கியங்கள் 1 முதல் 6 முடிய. திபேரிய சீசர் ஆட்சி செய்து வந்த 15ஆம் ஆண்டில் பொந்தி பிலாத்து யூதேயாவின் ஆளுநராக இருந்தார். ஏரோது கலிலேய பகுதிக்கும் அவன் சகோதரராகிய பிலிப்பு இத்துரேயா திராகோனித்து பகுதிகளுக்கும் லிசானியா அபிலேன் பகுதிக்கும் குறுநில மன்னர்களாக இருந்தனர். அன்னாவும் கயபாவும் தலைமை குருக்களாய் இருந்தனர். அக்காலத்தில் செக்கரியாவின் மகன் யோவான் பாலை நிலத்தில் வாழ்ந்து வந்தார். அவர் கடவுளின் வாக்கை பெற்றார். பாவ மன்னிப்பு அடைய மனம் மாறி திருமுழுக்கு பெறுங்கள் என்று யோர்தான் ஆற்றை அடுத்துள்ள பகுதிகள் அனைத்திற்கும் சென்று அவர் பறைசாற்றி வந்தார். இதை பற்றி இறைவாக்கினர் எசாயாவின் உரைகள் அடங்கிய நூலில் இவ்வாறு எழுதப்பட்டுள்ளது. பாலை நிலத்தில் குரல் ஒன்று முழங்குகிறது, ஆண்டவருக்காக வழியை ஆயத்தமாக்குங்கள், அவருக்காக பாதையை செம்மையாக்குங்கள். பள்ளத்தாக்குகள் எல்லாம் நிரப்பப்படும், மலை குன்று யாவும் தாழ்த்தப்படும், கோணலானவை நேராக்கப்படும், கரடு முரடானவை சமதளமாக்கப்படும். மனிதர் அனைவரும் கடவுள் அருளும் மீட்பை காண்பர். ஆண்டவரின் அருள்வாக்கு.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, மீண்டும் ஒரு முறை அறிவிக்கின்றோம். ஏழை எளிய மக்களுக்காக ஆயரோடு, நமது மறைமாவட்ட ஆயரோடு, நமது மறை மாவட்டத்தோடு இணைந்து கிறிஸ்துமஸ் பெருவிழாவை கொண்டாடுவதற்கான காணிக்கை பொருட்கள் வெளியே விற்பனைக்கு வைக்கப்பட்டுள்ளன. அன்போடு வாங்கி பயன்பெறுமாறு உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். பிரியமானவர்களே, நாளை தங்களுடைய பிறந்த நாளை கொண்டாடுகின்ற நிவில் வினோ இவர்களுக்காக நாம் இந்த திருப்பலியிலே தொடர்ந்து நாம் இணைந்து ஜெபிப்போம். கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, எல்லாரும் நல்லா இருக்கீங்களா? மகிழ்ச்சியா இருக்கீங்களா? கிறிஸ்துமஸ் கிட்ட கிட்ட வருது. இன்னும் எந்த மாடல் ட்ரெஸ்ஸு, புது ட்ரெஸ்ஸு, எந்த மாடல் புதுசாக வந்திருக்கு எல்லாம் கணக்கு போட்டு பார்த்துருப்பீங்க இல்லையா? அரசாங்கம் வேறு அதுக்கேற்ற மாதிரி முந்தா நேற்று ஒரு 400 ரூபா, நேற்று ஒரு 250 ரூபா நகை விலையை குறைச்சிருக்கு இல்லையா? ஆக ஒவ்வொரு நாட்களிலும் கிறிஸ்துமஸ் விழாவை இன்னும் நெருங்கி கொண்டிருக்கிற வேளையில் இன்னும் அதிகமான தயாரிப்புகள், அதிகமான மகிழ்ச்சி, குடும்ப உறவு நிலைகள் ஆழப்படுவதற்கான ஒரு நிலை ஏற்படுகின்ற ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை. இந்த நிலைகளிலே நாம் தடுமாறக்கூடாது, மாறாக வழிபாட்டிலும் நம்மை இணைத்து கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த 4 வாரங்கள் நமக்கு அழகாக எடுத்து சொல்கிறது. ஆகவே இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, எப்பொழுதும் மகிழ்ச்சி ஆகிறீர்கள், இடைவிடாது ஜெபியுங்கள், என்ன நேர்ந்தாலும் இறைவனுக்கு நன்றி கூறுங்கள். இன்றைக்கு திருவருகை காலத்தின் 2ஆம் ஞாயிறு. முன்னுரையிலே நான் சொன்னது போல என்ன திரி ஏத்தணும் இன்னைக்கு? அமைதியின் திரி. இன்னொரு பேர் இருக்கு அதுக்கு, பெத்லஹேம் திரி இல்லையா? அமைதியின் திரி அல்லது பெத்லஹேம் திரி. முதல் வாரம் என்ன திரி ஏத்தணும்? எதிர்நோக்கின் திரி. எதிர்நோக்கத்திற்கு ஒரு அடையாளம் நமக்கு கொடுக்கப்பட்டது. என்ன அடையாளம்? எதிர்நோக்கிற்கு ஒரு அடையாளம் நமக்கு கொடுக்கப்பட்டது, கிறிஸ்துவின் வருகை. அப்ப அமைதி எல்லாமே அவருடைய வருகையை குறித்து தான். முதல் ஞாயிறிலே எதிர்நோக்கின் அடையாளமாக நங்கூரம் கொடுக்கப்பட்டது. எபிரேயருக்கு எழுதிய திருமுகத்திலே சொல்லப்படுகிறது போல, உங்களுடைய எதிர்நோக்கு, உங்களுடைய நம்பிக்கை ஆழமானது, அதை நிரூபிக்கும் விதமாக நங்கூரத்தை போல உறுதியானதாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து நமக்கு அடையாளமாக சொல்லப்பட்டது. இன்னைக்கு இந்த அமைதி ஞாயிறிலே நமக்கு என்ன அடையாளம் கொடுக்கப்படுகிறது என்றால், ஒலிவ கிளையோடு கூடிய புறா ஒன்று. எங்கேயாவது கேட்ட மாதிரி இருக்கா? ஒலிவ கிளையோடு புறா ஒன்று.
சமாதான புறாவா? வழக்கமா சொல்றது. சூப்பர். நோவாவினுடைய காலத்தில் வெள்ளம் பெருக்கெடுத்த பொழுது அந்த தண்ணீரெல்லாம் வற்றியதா இல்லையா என்பதை, உயிர் வாழக்கூடிய நிலை அந்த ஊரில் இருந்ததா இல்லையா என்பதற்காக நோவா என்ன செய்கிறாரு? ஒரு புறாவை அனுப்புகிறார். அது என்ன போய் எடுத்துட்டு வருது? ஒரு ஒலிவ கிளையை எடுத்து வருகிறது. ஆக இன்று முதல் அழிவுக்குரிய காலம் நிறைவாக்கப்பட்டு இன்று முதல் அமைதிக்கான காலம், வாழ்விற்குரிய காலம் நமக்கு தொடங்கிற்று என்பதை உருவகமாக சொல்லக்கூடிய அந்த புறா, ஒலிவ கிளையை தாங்கிய அந்த புறா தான் இந்த அமைதியின் ஞாயிறை தாங்கி வருகின்ற அடையாளமாக இருக்கிறது. ஆக இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஒரு பாடல், பழைய பாடல் இவ்வாறாக நமக்கு சொல்லித் தருகிறது. அமைதி தேடி அலையும் நெஞ்சமே, அனைத்தும் இங்கு அவரில் தஞ்சமே. யார்? உங்க வீட்டுக்காரர் கூடயா? ஆண்டவரில் தஞ்சம், அமைதியின் தூதனாய் அப்படின்னு சொல்லி தான் அவரை என்ன செய்யறோம், நாம் வரவேற்கிறோம் இல்லையா? ஆக இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இன்று நான் வழக்கமாக சொல்வது போல 21ஆம் நூற்றாண்டிலே அறிவியல் வளர்ச்சி மற்றும் ஒரு முன்போக்கு சிந்தனை என்ற அந்த சிந்தனைகளின் அடிப்படையில் மனிதன் அலைந்து கொண்டே இருக்கிறான், ஓடிக்கொண்டே இருக்கிறான். நான் எனது வாழ்க்கையை வேகப்படுத்த வேண்டும் என்று தனது வாழ்க்கையினை என்ன செய்கிறான், இன்னும் முன்பாக முன்பாக முன்னேறி செல்ல வேண்டும், இதைவிட அடுத்த நிலை, இதைவிட அடுத்த நிலை. அதனாலதான் ஒரு காணொலியிலே பார்க்கிறோம், நடந்து போகிறவனுக்கு சைக்கிள் மீது ஆசை, சைக்கிள்ல போகிறவனுக்கு பைக் மீது ஆசை, பைக் மீது போறவனுக்கு கார் மேல ஆசை, கார் மேல போறவனுக்கு மீண்டும் எங்க தான் வரணும், நடந்து தான் வரணும் அப்படின்னு சொல்லி ஆசை. ஏன் சொல்லுங்க? இதுதான் சுழற்சி. கடைசியில் எங்க தான் வரணும்? கார்ல போய் என்னடா சம்பாதிக்க போறோம், போவோம் கிராமத்து பக்கமா போவோம், ஒரு நாள் ரெஸ்ட் எடுப்போம், நடப்போம், சுத்தமான காசு காத்த சுவாசிப்போம் அப்படின்னு சொல்லி எதுக்கு தான் ஆசை? மீண்டும் பழையதற்கு திரும்புவதுதான் ஆசை. ஆனா என்ன செய்யல, வாழ்க்கை முறை ஒத்துழைக்கவில்லை. என்ன செய்யணும்? இதற்கு மேல போயிட்டே இருக்கணும், இதுக்கு மேல போயிட்டே இருக்கணும், சம்பாதிக்கணும் என்ற வாழ்க்கை ஒரு வேகமான ஒரு வாழ்க்கை, சுழற்சி நிலையை உருவாக்கிய ஒரு வாழ்க்கையை நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதில் எங்கே நாம் மகிழ்ச்சியை தேடுகிறோம், எங்கே அமைதியை தேடுகிறோம்? இதுதான் பெரிய கேள்விக்குறி இன்றைய சூழ்நிலையில். ஆகவே இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, வழக்கமாக நாம் சாலைகளில் செல்கின்ற பொழுது சென்னையில் குறிப்பாக நம்ம போகிற பொழுது ஒரு 100 அடிக்கு என்ன இருக்கும்? ஒரு சிக்னல் இருக்கும். சிக்னல் இருக்கும் இல்லையா? எங்கே போறீங்க, கொஞ்சம் நில்லுங்க, வெயிட், இங்கே நின்று அதுக்கப்புறம் மெதுவாக போகலாம் அப்படின்னு சொல்லி நம்மளை நிப்பாட்டுகிறது பார்த்தீங்களா? அதுக்குரிய காலம்தான் இந்த திருவருகை காலம். வெயிட், இங்கே காத்திருங்கள். காத்திருக்கிற பொழுது உங்களுடைய பொறுமை சோதிக்கப்படுவதற்காக அல்ல, பொறுமையில் நீங்கள் ஒரு மகிழ்ச்சியை காண்பதற்காக, ஒரு பொறுமையில் ஒரு அமைதியை காண்பதற்காக, உங்களுடைய பொறுமையில் ஒரு நிறைவை காண்பதற்காக இந்த திருவருகை காலம் ஒவ்வொரு ஞாயிறும் ஒவ்வொரு தலைப்பின் கீழ் நமக்கு அழைப்பு விடுப்பதாக அமைகிறது. ஆக இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, ஒவ்வொரு ஞாயிறும் நமக்கு ஏன் இந்த அழைப்பு விடுக்கிறது, ஏன் இப்படி நாம் சிந்திக்க வேண்டும்? வரக்கூடிய கிறிஸ்துமஸ் பெருவிழாவை வழக்கம் போல வாசகம் வாசி அதற்குரிய மறையுரையை மட்டும் கேட்டுட்டு, இல்லை மறையுரையை கேட்காம வழக்கம் போல தூங்கிட்டு போயிடுவோம். அப்போ ஏன் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வாரமும் இந்த அழைப்பினை நமக்கு திருஅவை கொடுக்கிறது என்றால், நமது காத்திருத்தலில் ஒரு வரைமுறை கொடுக்க. சும்மா காத்திருந்தோம் அப்படின்னா டென்ஷன் ஆயிரும். சும்மா காத்திருந்தோம் அப்படின்னா என்ன ஆகும்? டென்ஷன் ஆகுமா ஆகாதா? நீங்கள் போய் ட்ரெயினுக்காக காத்திருக்கிறீங்க, அப்போது சொல்கிறான் டெல்லியில் காத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. ஏன்னா நம்ம ஊருக்கு காத்திருந்தா வீட்டுக்கு வந்துடுவீங்க. டெல்லியில் காத்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க, உங்களுடைய ரயில் 12 மணி நேரம் என்னது தாமதம் அப்படின்னு சொல்லி வருது. என்ன செய்வீங்க? என்ன செய்வீங்க? பிளாட்ஃபார்மில் உட்காந்துருக்கணும். பிளாட்ஃபார்ம்லேயே உட்காந்துருக்கணும். நம்ம வடக்கு நண்பர்களோட உட்காந்துருந்தா அந்த சூழ்நிலையை யோசித்து பாருங்கள். கோவாவுக்கு போனவங்களுக்கெல்லாம் தெரியும்னு நினைக்கிறேன். ஆக இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, காத்திருத்தல் என்பது மனிதனுடைய வாழ்க்கையில் இன்றியமையாதது. ஒவ்வொரு மனிதனுடைய பொறுமையை நிலையை நமக்கு இன்னும் அதிகமாக எடுத்து சொல்வது, அந்த பொறுமை நிலையை வரையறுத்து சொல்வதற்காக நமக்கு 4 வாரங்கள் 4 தலைப்பு என்று கொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிலே இரண்டாவது வாரத்திலே நாம் அடியெடுத்து வைத்திருக்கிறோம், அமைதியின் ஞாயிறு. இதெல்லாம் மனசுல வச்சுக்கோங்க, அமைதியின் ஞாயிறு. திருவிவிலியத்திலே அமைதியை குறித்து பல சிந்தனைகள் இருக்கிறது. 1 கொரிந்தியர் நூலிலே நாம் வாசிக்கிறோம், கடவுள் இவ்வுலகத்திற்கு அமைதியை குணர்பவராக வருவார். பவுலடியார் என்ன சொல்றாரு? கடவுள் இவ்வுலகத்திற்கு அமைதியை கொடுப்பவராக குணர்பவராக வருவார். இதுதான் அவர் சொல்லுகின்ற முதல் வாக்கியம். அழகான ஒரு வாக்கியம் இல்லையா? கடவுள் இந்த உலகத்தில் உள்ள அனைவருக்கும் அமைதியை குணர்பவராக கொடுப்பவராக இருக்கிறார்.
ஆக ஒவ்வொரு முறையும் குறிப்பாக பழைய ஏற்பாட்டில் தோபித்து நூல், யாரும் கண்டுக்காத ஒரு நூலில் ஒரு நூல் என்னது? இந்த தோபித்து நூல். அதுல 12ஆம் அதிகாரத்திலே தோபித்து சாரா இவர்களுக்கு ஒரு வானதூதர் தோன்றுவார். யார் அந்த வானதூதர்? போடு, எங்க வானதூதர் வந்தாலும் கப்ரியேல் தான். ரஃபேல் வானதூதர். அவர் தோன்றி, அஞ்சாதீர்கள், உங்கள் இருவருக்கும் அமைதி பெருகட்டும் என்று வாழ்த்துவார். அஞ்சாதீர்கள், உங்கள் இருவருக்கும் அமைதி பெருகட்டும் என்று வாழ்த்து. இது ஒரு வாழ்த்து. வழக்கமாகவே எபிரேயத்தில் வருகின்ற இந்த ஷாலோம் என்கிற வார்த்தை தான் அமைதி என்று தமிழில் நாம் மொழிபெயர்க்கிறோம். ஆக ஒவ்வொரு மனிதரும் இப்ப தமிழர் கலாச்சாரத்திலே நாம் ஒருவரை ஒருவர் சந்திக்கின்ற பொழுது இப்பதான் ஸ்டைல் லாங்குவேஜ் அதோட உள்ள வந்ததுனால என்ன செய்கிறோம்? Good morning, good afternoon, good evening, good night, இதோட முடிச்சுக்கிறோம். ஆனால் தமிழிலே நாம் கலாச்சாரத்தோடு வாழ்த்தினோம் என்றால் என்ன வாழ்த்துவோம்? வணக்கம் அப்படின்னு சொல்லுவோம். முதல்ல வணக்கம் என்ன வணக்கம் சொல்லுவோம் இல்லையா? வணக்கம் என்ன வாழ்த்து என்னது? வாழ்க வளமுடன். அப்போ அவர்கள் யூதர்கள் என்ன முறை பயன்படுத்தினார் என்றால் ஷாலோம் என்ற வார்த்தையை பயன்படுத்தினார்கள். ஷாலோம் என்றால் அமைதி என்பது பொருள். ஆக இந்த எருசலேம் நகர் என்று ஒன்று இருக்கிறது பார்த்தீங்களா? அதற்கு என்னுடைய அர்த்தமே என்னதுதான்? அமைதியின் நகரம் தான். எருசலேம்னால என்ன அர்த்தம்? அமைதியின் நகரம். ஆக இன்றைய முதல் வாசகத்திற்கு நாம் கடந்து வந்தோம் என்றால், பாருக்கு யாருனுடைய செயலாளர் என்று முன்னுரையில் வாசிக்கப்பட்டது? இறைவாக்கினர் எசையாவினுடையவா? எரேமியாவின் உதவியாளர். இறைவாக்கினர் எரேமியாவினுடைய உதவியாளர். அவர் எருசலேமை ஒரு பெண்ணாக மையப்படுத்தி இஸ்ரேல் மக்களை, அதாவது அடிமைத்தனத்திற்கு அழைத்து செல்லப்பட்ட மக்களை எருசலேம் பெண்ணினுடைய குழந்தைகளாக ஏற்படுத்தி இந்த வாசகம் அமையப்பெற்றது. இந்த பேக்ரவுண்ட்ல, இந்த முன்னோட்டத்தோடு நீங்கள் இந்த வாசகத்தை வாசித்தீர்கள் என்றால் அழகாக புரியும். எருசலேமை ஒரு பெண்ணாக அவர் வைத்துக்கொண்டு தன்னிடமிருந்து அழைத்து சென்ற மக்களை, அடிமைத்தனத்திற்கு அழைத்து சென்ற மக்களை, பிடிபட்ட மக்களை, பெண்ணிடமிருந்து பிடிபட்ட குழந்தையை அந்த நிலையை நமக்கு உணர்த்துபவராக பாரோக்கு இருக்கிறார். ஆகிற இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, நீதியின் வழியில் அமைதியையும் நீதியின் வழியில் அமைதியை அருளக்கூடிய இறைவன் ஒருவர் வருவார். எழுந்திரு, தலை நிமிர்ந்து நில் என்று அமைதியில்லா நகரத்தை பார்த்து பாருக்கு எழுதக்கூடிய ஒரு அழகான வாசகம்தான் இன்றைய முதல் வாசகம். ஆகிற இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இதுவரை உன்னில் அமைதி இல்லை, இதுவரை உன்னில் அழுகை இருந்தது, இதுவரை உன்னில் அடிமைத்தனம் இருந்தது, இதுவரை உன்னில் கண்ணீர் இருந்தது, இதுவரை உன்னில் கவலை இருந்தது, இனி எதுவும் உனக்கு வேண்டாம். நீதியில் ஆட்சி செய்கின்ற அமைதி தருகின்ற கடவுள் ஒருவர் வருவார் என்று முன்னுரைக்கக்கூடிய நூல்தான் இன்றைய முதல் வாசகத்தினுடைய ஒரு பகுதி. ஆகிற இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இதை மையமாக வைத்துக் கொண்டு பல மாற்றங்கள் உன்னில் தோன்றும். எருசலேம் நகருக்கு பல மாற்றங்கள் தோன்றும், பல விதமான செயல்பாடுகள் மாறிக்கொண்டே இருக்கும். அதில் முதன்மையானது அரசியல் மாற்றம் என்பதைத்தான் இன்றைய லூக்கா நற்செய்தியாளர் எழுதுகின்ற பகுதியிலே முதல் பகுதியாக நிறைய மனிதர்களுடைய பெயர்கள் வருகிறது. அதுல 7 மனிதர்கள் வருகிறார்கள், 7 பேர். அதில் 5 பேர் அரசியல் அமைப்பை சார்ந்தவர்கள், 2 பேர் சமய அமைப்பை சார்ந்தவர்கள். இந்த 5 பேரிலே முதன்மையானவர் யார் அப்படின்னா யாரு? ஒரு சீசர், திபேரியு சீசர். திபேரியு சீசர் யார் என்றால் ரோமையை எருசலேம் நகரில் ஆட்சி செய்து கொண்டிருக்கிற ரோமை மன்னன். அவருக்கு கீழாக எருசலேம் பகுதியினுடைய ஆளுநனாக இருந்தவன் யாரு? போந்தியு பிலாத்து. அவருக்கு கீழே யார் வருவா? எருசலேம் நகரை ஆளுநராக இருந்து ஆட்சி செய்த போந்தியு பிலாத்து. ஆக எருசலேமை ஆட்சி செய்கிறார் என்றால் கலிலேய பகுதியும் ஒருத்தர் ஆட்சி செய்யணும் இல்லையா? அவர் யாரு? ஏரோது. ஏரோது தான், ஏரோதுனுடைய தந்தை பெரிய ஏரோது தான் இறைமகன் இயேசு கிறிஸ்து பிறந்த பொழுது அவரை கொலை செய்வதற்கு பதிலாக என்ன செஞ்சாரு? மாசில்லா குழந்தைகளை கொன்றவன். ஆக முதலாவதாக திபேரி சீசர், ரோமை பேரரசன். அவருக்கு கீழாக 2 ஆளுநர்கள். ஒன்று போந்தியு பிலாத்து, எருசலேம் நகர ஆளுநன். இன்னொன்று ஏரோது, கலிலேய பகுதிக்கான ஆளுநன். இதோடு கூட குறுநில மன்னர்கள் 2 பேர். ஒன்று அவருடைய சகோதரரான பிலிப்பு, இத்திரேயா பகுதிக்கு குறுநில மன்னன். இன்னொன்னு லிசானியா அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மனிதர்.
ஆக இயேசு கிறிஸ்துவில் பிரியமானவர்களே, இந்த 5 பேர் தான் அரசியல் அமைப்புகளின் உச்சகட்டமாக இருந்தார்கள். இவர்களுடைய பிடியில் தான் மக்கள் ஆட்சி செய்யப்பட்டார்கள். அவர்கள் என்ன சொன்னார்களோ அதை கண்டிப்பாக அவர்கள் செய்தே ஆக வேண்டும். இதில் மகிழ்ச்சியான நேரம் இல்லை, இதில் அமைதியான நேரம் இல்லை. எப்பொழுது என்ன பிரச்சனை வருமோ என்று ஒரு விதமான பதற்றத்தோடு, ஒரு விதமான மனநிலையோடு வாழக்கூடிய ஒரு மனிதர்களாக இருக்கிற பட்சத்தில் பிறக்கக்கூடிய இந்த இறைமகன் இயேசு கிறிஸ்து இந்த நிலைகளை விடுத்து ஒரு உன்னதராக இருப்பார். உங்கள் அரசருக்கெல்லாம் பேரரசராக இருப்பார். அந்த அரசரை நீங்கள் வரவேற்க வேண்டும் என்றால் திருமுழுக்கு யோவான் என்று சொல்லக்கூடிய அந்த மனிதனுடைய வாக்கை நீங்கள் கேட்கணும். என்ன வாக்கு? மனம் மாறுங்கள், நற்செய்தி நம்புங்கள், திருமுழுக்கு பெறுங்கள், உங்களுடைய வழியை ஆயத்தமாக்க.